அந்த காலத்தில் அசிஸ்டன்ட் அசிஸ்டண்டாக இருந்தவங்க இப்போ வந்து ஃபேமஸ் டான்ஸ் டைரக்டராக இருக்காங்க.
ம். அந்த காலத்துல you are known as the famous trio இல்லையா?
ட்ராவன்கூர் சிஸ்டர்ஸ்.
ஆமா, லலிதா, பத்மினி, ராகினினா something great. How did you achieve it? எப்படி?
இப்போ கூட எங்கேயாவது வெளியூருக்கு போனால் இவங்க யாரு தெரியுமா, லலிதா பத்மினி ராகினி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா
அதுல பத்மினின்னு சொல்றாங்க. அந்த நேம் வந்தால் தான் இப்போ ரெக்கக்னைஸ் பண்றாங்க.
ஆமா.
So we were you know together.
Who யார் முதல்ல ஆரம்பிச்சீங்க out of three of you?
நாங்கள் ரெண்டு பேரும், லலிதாவும் நானும், because we were same almost you know அந்த இது.
சரி சரி.
Ragini was came to field and dance much later.
ம்
So நாங்கள் தான் முதல்ல இந்த உதயசங்கரோட கல்பனான்னு ஒரு படம், அது ஜெமினி ஸ்டுடியோவில் தான் எடுத்தாங்க.
ம்
அந்த படம் ஹிந்தி படம்.
ம்
ஸோ அதில் தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நாங்களே ஒரு சின்ன ட்ரூப் ஃபார்ம் பண்ணோம், டான்ஸஸ் ஆஃப் இந்தியான்னு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தோம்.
ம் ம் சரி.
அப்போ பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க வந்த producers like A V M Vasan sir, அந்த மாதிரி வந்தவங்க, நாங்கள் என்ன நாட்டியம் பண்ணுறோமோ ஸ்டேஜில், அதாவது சின்ன dance epic episodes, you know like fisherman and his wife, snake charmer, Radhakrishna, Sivaparvathi, அந்த மாதிரி டான்ஸ் பிட்ஸை பார்த்துட்டு அதே டான்ஸ் அப்படியே சினிமாவுக்கு.
ம் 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 ம்
அந்த மாதிரி தான் வேதாள உலகத்தில் இந்த பாம்பாட்டி டான்ஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆச்சு.
ம்ஹும்.
அது நாங்கள் ஸ்டேஜில் பண்ண டான்ஸ்.
பண்ணத பீக் ஸ்டார் கெட்டிங் மேரிட்னோடனே ஆடியன்ஸோடைய ஆட்டிடியூட் எப்படி இருந்தது உங்ககிட்ட? எப்படி பிஹேவ் பண்ணாங்க பப்ளிக் உங்க கல்யாணம்?
ஆடியன்ஸ் எல்லாம் பப்ளிக் எல்லாம் ரொம்ப ஏன்னோ கல்யாணம் பண்ணது சந்தோஷம்தான்.
ம்
பட் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சினிமாவில் வரலையேன்னு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். ஏன்னோ அந்த சென்ட் ஆஃப் கல்யாணத்துக்கு போகிற அன்னைக்கு I remember ஏன்னோ அந்த ப்ரீவியஸ் நைட்டு எனக்கு செந்தாமரைன்னு ஒரு படத்துல டான்ஸு, ஆண்டாள் டான்ஸ், கல்யாணத்துக்கு முந்தின previous night.
ம் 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 சரி. கல்யாணத்துக்கு முந்தைய நாள். O. ம்
So till six o'clock in the morning I was shooting. அதுக்கப்புறம் எயிட் ஓ கிளாக்கு கல்யாணத்துக்கு போகணும், ரியல் கல்யாணத்துக்கு, சினிமா கல்யாணம் இல்லை.
ம் ம்
போய் அப்புறம் பிளெயின்ல ஏறி போய், ஸோ we got down கொச்சின்ல இறங்கினோம்.
ம் ம்
இறங்குனதுக்கப்புறம் அங்கேயே ட்ரெஸ் பண்ணி போகணும் கல்யாணத்துக்கு.
ம்
குருவாயூர் குருவாயூர் டெம்பிளில் தான் கல்யாணம் ஆச்சு.
அப்படியா? ம்
இப்போ போகிற வழியில் பயங்கர மழை மழை வந்து we could not travel.
ம்
I was fully dress, எல்லாம் பிரைடு, இது காஸ்டியூம்ல இருந்துட்டு இப்படி காரு மிதக்குது தண்ணியில்.
ம் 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 ஐயோ. ம்
அப்புறம் they had to pull the car, ஏன்னா முகூர்த்த டைமில் ரீச் பண்ணணுமே, அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம்.
ம்
ஸோ we had நிறைய ஃபேன்ஸ் ஒவ்வொரு இடத்துலேருந்து.
ம் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் எல்லாம் விட்டாங்க போல இருக்கும் கல்யாணம்.
இல்லை பஸ்ஸு, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சியிலேருந்தெல்லாம் பஸ்ஸு, பத்மினி கல்யாண பஸ்ஸு, அந்த மாதிரி வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க.
ஆஹா ம் ஆஹா ம்
ஸோ அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆக்ட் பண்ணேன்.
ம்
குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணேன் எம்ஜி.
ம்.